Hi friends, Pandian store serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். கதிர் சொன்னப்பவே அந்த நகைகளை எடுத்துகிட்டு போய் அவங்க வீட்டில் கொடுத்துருந்தாங்க ராஜி அப்படின்னா கண்டிப்பாக எந்த பிரச்சனையுமே வந்திருக்காது. இப்போது கதிருக்கு யூஸ் ஆகுது, எப்படி பார்த்தாலும் கதிருக்கு எல்லா உரிமையும் இருக்குல்ல இந்த நகையை யூஸ் பண்ணுறதுக்கு அப்படின்னு யோசிச்சுட்டு ராஜி அதை அடகு கூட இல்லை விற்கிறதுக்கு போயிருக்காங்க. அதுவும் சக்திவேல் நடத்துகிற அந்த ஃபைனான்ஸ் கம்பெனிக்கு. இவங்க போனதை அவங்க பார்த்துட்டு பயங்கரமான பிரச்சனை ஆயிடுச்சு. இப்போ வீட்டில் வந்து எல்லாருக்கிட்டையும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காரு சக்தி. கண்டிப்பாக இங்கே பாண்டியன் வந்தே ஆகணும் அப்படின்னு அங்கே உட்காந்துக்கிட்டாரு. இப்போது பாண்டியனுக்கு ஃபோன் பண்ணி கோமதி வர சொல்லிட்டாங்க. என்ன நடக்குதுன்னா எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாரு, உங்களை வர சொல்கிறாருங்க அப்படின்னு கோமதி சொல்கிறாங்க. ஸோ உடனே வந்து நம்ம பழனியாக இருக்கட்டும், செந்தில், சரவணனை அத்தனை பேருமே இங்கே வந்துடுறாங்க. ஏன்னா ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, பெருசாக ஏதோ ஒரு விஷயம் இருக்கிறதுனால தான் இந்த ஆள் வந்தே ஆகணும்னு உட்காந்துட்டு இருக்காரு. கண்டிப்பாக இதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு தான் எல்லாருமே கிளம்பி வந்துடுறாங்க. மயிலு சரவணனுக்கு, மீனா செந்திலுக்குன்னு எல்லாருமே ஃபோன் பண்ணி வர வச்சிடுறாங்க. இப்போ பாண்டியன் வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம சக்திவேலே பேச ஆரம்பிக்கிறாரு. அதுக்கு முன்னாடி எல்லாரும் வந்துட்டும் கூட யாருமே எதுவுமே பேசுறதில்ல. என்னவா என்னவா அப்படின்னு தான் கேட்டுட்டு இருந்தாங்க. உங்கள் அப்பா வரணுமா, அப்பதான் அவங்க சொல்லுவாங்களா அப்படின்னு இவங்க கோமதியும் சமாளிச்சுக்கிட்டு இருந்தாங்க. சக்திவேலும் எதுவுமே பேசாமல் அமைதியாக உட்காந்துட்டு இருந்தாங்க. சரி வரட்டும்னு இவங்களுமே ரொம்ப பொறுமையாக தான் உட்காந்துட்டு இருந்தாங்க. இப்போ பாண்டியன் வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லாருமே அப்படியே பரபரப்பாக எந்திரிச்சு நிற்கிறாங்க. பாண்டியன் வந்ததும் என்னாச்சு கோமதி, உங்கள் அண்ணனுக்கு என் பொழப்ப கெடுக்கிறதுல அப்படி என்ன சந்தோஷமா அப்படின்றாங்க. ஆ பெரிய சூப்பர் மார்க்கெட் நடத்துறாரு, அப்படியே இவர் பொழப்ப நம்ம கெடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது கேட்டுட்டு பாண்டியனுக்கு கோவம் வந்துடுது. உங்க அண்ணனுங்களை அமைதியாக இருந்துட சொல்லு, தேவையில்லாமல் ஏதாவது பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னா நான் வேற மாதிரி நடந்துப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. இப்பவே நீ வேற மாதிரி தான் நடந்துகிட்டு இருக்கிற அப்படின்னு சக்திவேல் வீட்டு முன்னாடி வராங்க. இப்போ உனக்கு என்னையா பிரச்சனை, எதுக்காக எப்போ பார்த்தாலும் எங்க குடும்பத்தையும் என்னையும் வம்பு இழுத்துக்கிட்டே இருக்கிற, உனக்கு அப்படி என்ன சந்தோஷம் கிடைக்குது, எங்காவது வெளியில போனாலும் பார்த்தா என்னமோ தெருநாயை பார்த்த மாதிரி பார்க்குற அப்படின்னு, நீங்க தெருநாய் மாதிரி தானடா அப்படின்னு சொல்றாங்க. உடனே வந்து பசங்க, அதாவது நம்ம செந்தில், கதிருன்ட்டு எல்லாருமே அப்படியே எக்ரிட்டு போகிறாங்க அடிக்கிறதுக்கு. எல்லாரையுமே கண்ட்ரோல் பண்ணிடுறாரு. இங்கே பாரு, அவர் என்ன தானே பே என்ன தானே பார்க்கணுன்னு சொன்னாப்புல, எங்கிட்ட தானே ஏதோ பேசணும்னு சொன்னாப்புல, நீங்கள் அமைதியாக நிற்கிறீங்களா இல்லை என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் முதல்ல எல்லாரும் உள்ளே போங்க அப்படின்றாங்க. இல்லை இல்லை அவங்க எல்லாருமே இங்கே இருக்கணும், அவங்க முன்னாடி உன்னை நான் கேள்வி கேட்கணும், நீ நாக்கை பிடுங்கிக்கிட்டு சாகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓவராக பேசிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி நம்ம கோமதி ஒரு பக்கம் கத்துறாங்க. ஆளாளுக்கு பேசுகிறீங்க, ஆளாளுக்கு அப்படியே எக்கிரிட்டு வரீங்க என்கிட்ட சண்டைக்கு. ஆனால் நான் சொல்ல போகிற உண்மை தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே அமைதியாக பொட்டிப்பமாக அடங்கி நிற்பீங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ தான் வந்து என்ன தான் சொல்ல போகிறேன்னு நானும் பார்க்குறேன். நீ பூச்சாண்டி காட்டிக்கிட்டு இருக்கிற, புலி வருது புலி வருதுன்னு, ஆனால் ஒன்றத்தையும் காணோம், நீ என்ன சொல்ல வந்தியோ அதை சொல்லிட்டு கிளம்புறியா அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லிட்டு கிளம்புறதுக்காகவா இங்கே நீ வர வரைக்கும் காத்துக்கிட்டு இருக்கேன், என்னமோ விஐபிக்கு காத்துட்டு இருக்கிற மாதிரி அப்படின்னு. இப்போவும் நீ சொல்லலையே அப்படின்றாங்க. ஒன்றும் இல்லை, எம் எங்கள் வீட்டு நகையெல்லாம் திருடிட்டு ஓடி போனாலே ஒரு ஓடுகாலி அப்படின்னு ராஜியை பார்க்குறாங்க. பொம்பளை புள்ளைய எப்படி பேசணும்னு தெரியாது, உன் பெத்த பிள்ளைக்கு சமம் இல்லையாவ அப்படின்னு கேட்குறாங்க. அப்படியே இருக்கட்டும், அவள் எடுத்துகிட்டு போனாலே எங்கள் வீட்டிலேருந்து அறுபது சவரன் நகை, அதில் முப்பத்தி ரெண்டு சவரன் நகையை என்னோட ஃபைனான்ஸ்லேயே விற்கிறதுக்கு வந்திருக்கிறா. அப்போது மீதி நகைகள் எல்லாம் உங்கள் வீட்டில் தான் இருக்குது. ஆனால் நீங்கள் என்ன சொன்னீங்க, அந்த நகையெல்லாம் செலவு பண்ணிட்டேன் அப்படின்னு. நாங்கள் அதுக்கு மேலே கேட்கும்போது திருடு போயிருச்சுன்னு இன்னொரு வாட்டி ஒரு கதையை சொன்னீங்க. சரி, அப்படி தானே என்னமோ, என்னைக்கா இருந்தாலும் உண்மை வெளியே வரதானே போகுது அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். அதுக்கு அவசியமே இல்லாமல் ரொம்ப சீக்கிரமாகவே என் வீட்டு ஓடுகாலி இப்படி ஒரு காரியத்தை பண்ணி வச்சுட்டா அப்படின்னு. என்னப்பா ராஜி, இந்த ஆள் என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்கா அப்படி அப்படின்றாங்க. ஆள் ஈழ என்னன்னா அவ்வளவுதான் அப்படின்ட்டு நம்ம சக்திவேல் எகிரிட்டு போறாரு மறுபடியும் சண்டைக்கு. இங்கே பாருங்க, என்ன பேசணுமோ அதை மட்டும் பேசுங்க, என்னமோ க குற்றம் சொல்லியிருக்கீங்கல்ல அது உண்மையான்னு நிரூபிக்கட்டும், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு வந்துட்டாங்க ஜட்ஜ் அம்மா அப்படின்னு சொல்லிட்டு கோமதியையும் கலாய்க்கிறாங்க. ராஜி என்ன இவர் சொல்றதெல்லாம் உண்மையா அப்படின்னு கேட்குறாங்க. ராஜி திரு திருன்னு முழிக்கிறாங்க. அப்போ உண்மையா அப்படின்னு கேட்குறாங்க. என்ன நடிக்கிற, உனக்கு எதுவுமே தெரியாதா, அவளை எல்லாத்தையும் பண்ண வச்சது நீ தானே, மீதி நகையெல்லாம் உங்கள் வீட்டில் தானே இருக்கும், மரியாதையாக எங்கள் வீட்டு நகையை எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் எதுவும் இல்லை வீட்டில், நீங்கள் தேவையில்லாமல் பேசிக்கிட்டு இருக்கிறீங்க, இல்லாத நகைகளை எடுத்துகிட்டு போய் ராஜி எப்படி ஃபைனான்ஸ் கம்பெனியில் விற்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போது இந்த நகையெல்லாம் கால் முளைச்சி எங்கள் வீட்டுக்கு வந்துச்சா அப்படின்னு கேட்குறாங்க. உங்கள் வீட்டில் என்ன ஆட்டையை போட்டு அவன் அவனை ஏமாற்றியும் கொள்ளை அடிச்சியும் லஞ்சம் அப்படி இப்படின்னு எதேதோ பண்ணி சேர்த்து வச்சிருக்கிறீங்கல்ல, அதில் ஏதாவது இருக்கும் அப்படின்னு பாண்டியன் சொல்கிறாங்க. வார்த்தை வார்த்தை பார்த்து பேசு அப்படின்றாங்க. இவ்வளவு நேரம் நீ வார்த்தையை பார்த்து பேசினியா அப்படின்னு கோமதி கேட்குறாங்க. அடைச்சி வாயை மூடு, நான் சொல்கிறது எல்லாமே உண்மை, வேணும்னா இங்கே நிற்கிறாளே அவகிட்ட கேளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ராஜி திரும்பவும் திரு திருன்னு முழிக்கிறாங்க, பதிலே சொல்ல மாட்டாங்க. ராஜி அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்காரு கதிருமே. அதுக்கப்புறம் தான் ராஜி எதுவுமே பேசாம நிற்கிறாங்க. ஏதோ தப்பு பண்ணிருப்பாளோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த நகையை என்கிட்ட காமிங்க அப்படின்றாங்க. கதிர் வந்து அந்த நகையெல்லாம் வாங்கி பாக்குறாரு. பார்த்துட்டு இந்த நகை அவங்க கிட்ட எப்படி போச்சு அப்படின்னு கேட்குறாங்க ராஜி கிட்ட. ராஜி அப்பவுமே பதில் சொல்லாம அமைதியா நிற்கிறாங்க. ஓ பார்த்தல, உன் மகனுக்கு எங்க வீட்டு நகையை அடையாளம் தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த நகை எப்படி வந்துச்சுன்னு நான் உங்ககிட்ட சொல்றேன், அதுக்கப்புறமா நீங்க முடிவு பண்ணிக்கோங்க அப்படின்றாங்க. என்ன கதை சொல்ல போற, இப்ப வேற ஒரு கதை சொல்ல போற, அது நல்லாவே தெரியுது அப்படின்றாங்க. கதையோ உண்மையோ நான் சொல்றேன், நடந்தது என்னவோ அதை தான் நான் சொல்ல போறேன், நீங்க மற்றதெல்லாம் அப்புறமா சொல்லுங்க அப்படின்ட்டு ராஜி சொல்லுவா. இந்த நகை எப்படி உங்க கைக்கு வந்துச்சுன்னு, நீங்க வந்து திருடிட்டு போனீங்களா இல்ல அவ வந்து உங்ககிட்ட கொடுத்தாளான்னு சொல்லுவாங்க அப்படின்னு. நம்ம கதிர் என்ன நினைச்சுக்கிறாருன்னா, ராஜி அந்த நகையெல்லாம் எடுத்துட்டு போய் அவங்க கிட்ட கொடுத்துட்டாங்க போல இருக்கு, அதனாலதான் அந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, அதுல வேற ஒரு கதையை பிளான் பண்ணி இவங்கெல்லாம் நகர்த்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு கதிர் நினைக்கிறாரு. அப்பதான் கதிர் சொல்றாரு எல்லா விஷயங்களையும். அதாவது காணாம போன நகையை தேடித்தர சொல்லி நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தோம் அந்த கண்ணன் மேலே. அவன் கிட்ட இருந்து இந்த நகையை மட்டும்தான் திருப்பி வாங்க முடிஞ்சுதான், மீதி நகையையும் எப்படியாவது அவன் கிட்ட இருந்து அவன் சொத்தை வித்தாச்சும் வாங்கி கொடுக்கறதா போலீஸ் தரப்புல இருந்து சொல்லியிருக்கிறாங்க. இதுதான் நடந்தது. இந்த நகையை எடுத்துட்டு போய் நான் ராஜி கிட்ட உங்க வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட கொடுத்துருன்னு சொல்லியிருந்தேன். அவ எடுத்துட்டு போய் கொடுத்துருப்பா போல இருக்கு, அதனாலதான் அதை எடுத்துட்டு வந்து இங்க டிராமா பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு கதிர் சொல்றாங்க. ஏண்டா அந்த நகை வந்துச்சுங்கிறதையும் சொல்லல, ராஜி எடுத்துட்டு போய் அந்த வீட்டில் கொடுக்க சொல்லியிருக்கிறேன்னு சொன்னியே அதையும் என்கிட்ட சொல்லல, கொடுத்துட்டு வந்துட்டு இருக்குது இந்த பிள்ளை இதையும் என்கிட்ட சொல்லல, அப்புறம் எப்படிடா எனக்கு தெரியும் அப்படின்னு கேட்குறாங்க.
அதானே திடீர்னு இங்கே நின்று பிளான் போட்டால் இதெல்லாம் சொல்லலாம் அப்படின்னு பிளான் போட்டால் எப்படி உனக்கு தெரியும்? அவன் ஒரு மாதிரி பேசுகிறான், நீ ஒரு மாதிரி பேசுறத, அந்த புள்ள அமைதியாக நிற்குது, என்ன எதுக்கு அந்த பிள்ளை அமைதியாக நிற்குதுங்கிறது கூட தெரியலையா உங்களுக்கு அப்படின்னு சக்திவேல் பேசுகிறாரு. இங்கே பாரு, அதான் என் மகன் சொல்கிறாள், அதுதான் நடந்தது, நீ கிளம்பு, அதான் உன் வீட்டு நகை வந்துருச்சுல, மீதி நகையும் போலீஸ் தரப்புலேருந்து வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க, வந்ததும் வாங்கிட்டு கிளம்பு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஓ, இந்த நகையெல்லாம் எடுத்துகிட்டு வந்து இந்த அம்மா என்கிட்ட கொடுத்தாங்கன்னு நீங்கள்லாம் நம்புறீங்களா? இவன் தான் ஏதோ சொல்கிறான்னா அப்படின்றாங்க. என்னடா நடக்குது இங்கே, என்னடா எது எனக்கு எதுவுமே புரியலடா, உண்மையை சொல்லி தொலைங்கடா அப்படின்னு சொல்கிறாங்க. மாமா நான் சொல்கிறேன் அப்படின்னு ராஜி அப்போ தான் வாயை திறக்கிறாங்க. இவ்வளவு நேரம் அமைதியாக இருந்துட்டு இப்போ வாச்சு சொல்லணும்னு தோணுச்சே சொல்லு அப்படின்றாரு சக்தி. அப்போ நமக்கு ராஜி இருந்துட்டு இந்த நகையெல்லாம் நான் தான் அவரோட கம்பெனியில், அதாவது அவங்களோட ஃபைனான்ஸில் போயிட்டு விற்கிறதுக்கு போனேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாருக்குமே பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க. கூடவே நம்ம முத்துவேலுமே என்ன சொல்கிற அப்படின்னு கோவமாக கேட்குறாங்க. ஆமாம், இந்த நகையை நான் தான் விற்கிறதுக்காக அவங்களோட கம்பெனிக்கு எடுத்துகிட்டு போனேன், ஆனால் அவங்களோட கம்பெனி அதுன்னு எனக்கு தெரியாது முதல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது கதிர் வந்து ராஜியை பயங்கரமாக முறைக்கிறாங்க. நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன், அந்த நகை வந்த அன்னைக்கே இன்றைக்கே எடுத்துகிட்டு போய் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட கொடுத்துருன்னு சொன்னேன், நீ கொடுக்கல சரி, ஆனால் இதை விற்கிறதுக்காக எதுக்கு அந்த கம்பெனிக்கு எடுத்துகிட்டு போனேன் அப்படின்னு, வேற ஏதாவது கம்பெனிக்கு எடுத்துகிட்டு போயிருந்தா இருக்குன்னு சொல்றியாப்பா அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் வாயை மூடுறீங்களா அப்படின்னு சொல்லி திட்டிட்டு, சொல்லு ராஜி, எதுக்காக நகையை விற்கிற முடிவுக்கு வந்த, இந்த நகையை ஏதாவது பண்ணிட்டு எனக்கு பணம் கொடுக்குறேன்னு சொன்னப்போ நான் வேணான்னு தானே சொன்னேன், திரும்பவும் எதுக்கு இந்த வேலையை பார்த்து வச்சிருக்க நீ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை கதிர், லோனு அது இதுன்னு சொல்லி என்னவோ இருக்கட்டும், என் பிரச்சனையை நான் பார்த்துக்கிறேன், என்னை பற்றி யோசிக்கிறதுக்கு நீ யாரு அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டுடுறாங்க சபையில். ராஜிக்கு ரொம்ப அவமானமாக போயிடுது. என்ன பேசிட்டு இருக்கிற, பார்த்து பேசு அப்படின்னு முத்துவேல் கோவமாக வராரு. இது எங்கள் குடும்ப விஷயம், நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் மந்தையில் வந்துருச்சுல, அதுக்கப்புறம் என்ன குடும்ப விஷயம் அது இதுன்னு அப்படின்னு அவருமே கோவமாக பேசிக்கிட்டு இருக்காரு. இப்போ பாண்டியனுக்கு ஒன்றுமே புரியல. ஏண்டா வீட்டில் இருக்கிற பெரியவங்க கிட்ட ஏதாவது ஒரு விஷயம் நடந்தால் அதை சொல்ல பழகுங்கன்னு நான் ஆரம்பத்துலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன், இப்போ சொல்லாததுனால தானே இவ்வளோ பெரிய பிரச்சனை, சொல்லியிருந்தாலாச்சும் அதை என்ன பண்ணுறதுன்னு நான் சொல்லியிருப்பேன்ல. என்ன ராஜி, உன்னோட வீட்டு நகையை எடுத்துகிட்டு வந்து என் பையனுக்கு ஏதாவது பணம் கொடு அப்படின்னு நாங்கள் கேட்டோமா, அப்படி இல்லை இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த எங்கள் மூணு மருமகள்கள் இருக்காங்க, இதோ இந்த பிள்ளை எண்பது சவர நகை போட்டுட்டு வந்திருக்கா வீட்டுக்கு, இதோ மீனாவுக்கும் அவங்க வீட்டில் அவங்களால முடிஞ்ச அளவுக்கு நகையெல்லாம் கொடுத்துருக்குறாங்க, என்னோட பிள்ளைக்கும் நான் நகையை போட்டு தான் அனுப்பியிருக்கேன், எழுபது சவர நகை போட்டு அனுப்பிச்சிருக்கேன். அதே மாதிரி நம்ம அரசிக்குமே நகையெல்லாம் சேர்த்து வச்சிருக்கிறாங்கல்ல, அதையும் சொல்கிறாங்க. அதே மாதிரி தான் ராஜி அவங்க வீட்டிலேருந்து நகையெல்லாம் எடுத்துகிட்டு வந்தது என்னமோ உண்மைதான், அது அவளே சொல்லியிருக்கா. ஆனால் அந்த நகையெல்லாம் திருடு போயிருச்சுன்னு சொன்னான். இப்போ மீதி நகையை எடுத்துகிட்டு வந்திருக்கா, உங்கள் வீட்டில் கொடுக்க சொல்லி தான் என் மையன் சொல்லியிருக்கான். ஆனால் அவள் கொடுக்கல, எதுக்காக விற்கிறதுக்கு வந்தாங்கிறதும் எனக்கு தெரியாது. ஏண்டா கதிரு உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைப்பா எனக்கு தெரியாது, அந்த நகையை எடுத்துகிட்டு போய் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட கொடுத்துருன்னு நான் சொல்லியிருந்தேன், இவ எதுக்கு விற்கிறதுக்கு போனான்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி பெரிய ஒரு பயங்கர கலவரமாக மாறுதுங்க. அப்போ சக்திவேலு அப்போ நான் பொய் சொல்கிறேன்னு நினைக்கிறீங்களா? வேண்டாம் நான் ப்ரூவ் பண்ணவா, அவள் அங்கே கம்பெனிக்கு வந்திருந்தது, இந்த நகையை வேல்யூவேஷன் போடுறது எல்லாத்தையும் நான் காமிக்கவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ராஜி இருந்துட்டு ஆமாம் அப்படின்னு உண்மையாகவும் சொல்லிடுறாங்க, ஒத்துக்கிறாங்க.
நீ பொய் சொல்கிறேன்னு நினைக்கிறேன், அவங்கெல்லாம் கத்துறாங்க மிரட்டுறாங்கன்னு, உண்மையை சொல்லு அப்படின்றாங்க. இப்போ நீங்கள் தான் மிரட்டுறீங்க, அவள் பொய் சொல்ல போறா இதுக்கு மேலே அப்படின்னு சக்தி. இப்போது என்னதான் நடந்துச்சுன்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் இவங்க சொல்கிற எதையுமே வந்து சக்திவேல் நம்புறதாவே இல்லை. அதனால தான் திரும்ப திரும்ப கேட்குறாங்க, எங்கள் மீதி நகை உங்கள் வீட்டில் தான் இருக்கும், எனக்கு வேணே வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க எதுவுமே பேசுறதில்ல. பொண்ணை பெற்றவங்களே சும்மா இருக்காங்க, உனக்கு என்ன வலிக்குது போயா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் அவர் பாட்டுக்கு எல்லாரையும் கூப்பிட்டுட்டு உள்ளே போயிடுறாங்க. அந்த நகையெல்லாம் உங்கள் வீட்டு நகை தானே, நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லிடுறாங்க. இப்போது மீதி நகையும் வர வரைக்கும் நான் சும்மாவே விட மாட்டேன் உங்களை, என்ன பண்ணுற பாருங்க அப்படின்லாம் சொல்லிட்டு உள்ளே போயிடுறாங்க. இப்போ முத்துவேல் எடுத்து ராஜி அப்படின்னு கூப்பிடுறாங்க. ராஜியை கூப்பிட்ட உடனே என்ன நடக்குதுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இவன் நிஜமாவே உன் நகையெல்லாம் விற்று திங் தின்னுட்டானா? அவன் இப்போ ஆரம்பத்தில் அப்படி தான் சொன்னான், அதுக்கப்புறம் அந்த நகையெல்லாம் திருடு போயிருச்சுன்னு சொன்னீங்க, இப்போ அதில் கொஞ்சம் நகை வந்திருக்குதுன்னு சொல்கிறீங்க. சக்தி சொல்கிற மாதிரி எல்லா நகையும் வீட்டிலே வச்சுக்கிட்டு ட்ராமா பண்ணிக்கிட்டு இருக்கானா அப்படின்னு சொல்லி கேட்கவும் இப்போ பெரிய கைகலப்பாயிருது. அடிக்கிறதுக்கே போயிடுறாங்க. நம்ம சக்தி வேலை அடிக்கிறதுக்கு போயிடுறாங்க. நம்ம கதிர் பெரிய சண்டையாயிருது. அதுக்கப்புறம் தான் வந்து போத நிறுத்துறீங்களா அப்படின்னு ராஜு கத்திட்டு நடந்த எல்லா உண்மைகளையும் சொல்ல போறாங்க. கோமதி, மீனா, கதிர் மூணு பேருமே பதறாங்க. எதுக்கு இவ இந்த உண்மையை சொல்ல போறா, இந்த சின்ன விஷயத்துக்கு பாத்துக்கலாம், அவங்க பேசுறது என்ன புதுசா, ஒரு துருப்புச்சீட்டு கிடைச்சாவே அவங்க அவ்வளோ பேசுவாங்கன்னு தெரியும்ல, இவ ஏன் பேச உண்மையை சொல்ல போறா அப்படின்னு தடுத்துட்டு இருக்காங்க. ஆனா யாரும் என்னை தடுக்க கூடாது, இதுக்கு மேலேயும் என்னால் பொறுமையா இருக்கவே முடியாது, நான் உண்மையை சொல்லிடுறேன், ஏன் என்னால் நீங்க எல்லாரும் அசிங்கப்படணும், அவங்களுக்காக நீங்க எவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணியிருக்கிறீங்க, இந்த குடும்பம் இந்த குடும்பத்துக்கு எவ்வளோ நன்றி கடன் பட்டிருக்குன்னு அவங்க தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. வேணா ராஜி அவசரப்படுற நீ அப்படின்னு கதிர் சொல்றாரு. போதும் கதிர் போதும், இப்போ கூட கேட்டல எனக்காக நீ எதுக்கு மெனக்கடணும், எனக்காக யோசிக்க நீ யாரு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கல்ல, ஆமா நான் யாரோ தானே அப்படின்றாங்க. என்ன உளர்ற அப்படின்னு சக்தி கேட்குறாரு. அப்போ முத்துவேல் இருந்துட்டு என்ன பேசிக்கிட்டு இருக்கிறேன்னு தெரிஞ்சுதான் பேசுறியா அப்படின்றாங்க. ஆமாப்பா தெரிஞ்சுதான் பேசுறேன், நீங்க ஏற்பாடு பண்ணின கல்யாணம் எனக்கு பிடிக்கல, நான் கண்ணன் ஒருத்தனை காதலிச்சுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு. கண்ணன் ஒருத்தனை காதலிச்சுக்கிட்டு இருந்தியா, அப்ப இவன் அப்படின்றாங்க. நான் கதிரை காதலிக்கல, கதிரும் என்ன காதலிக்கல, நாங்க ரெண்டு பேரும் ஓடியும் போகல, நான் ஓடி போனது கண்ணன் கூட தான், நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனா அவன் அவனை நான் காதலிச்சேன், அவன் என்னோட பணத்தையும் நகையும் தான் காதலிச்சிருக்கான். எப்படியோ நான் நகையெல்லாம் எடுத்துட்டு வந்ததுனால அவனை தான் இந்த நகையெல்லாம் எடுத்துட்டு வர சொல்லி ஃபோர்ஸ் பண்ணான். என்னை கூட்டிட்டு போகும்போது அவனை தான் எடுத்து பேக்கில் வச்சிருந்திருக்கான், நான் எடுத்துட்டு போனேன்னு கூட அதை நினைக்கவே இல்லை. அப்போது அந்த நகையெல்லாம் ஆட்டையை போட்டுட்டு என்னை அப்படியே அம்போனை விட்டுட்டு போக தான் பிளான் பண்ணியிருக்கான். நல்ல வேலை அவன் என் வாழ்க்கையை கெடுத்திருப்பான். அதுக்கு முன்னாடியே அத்தை என்னை பார்த்து காப்பாற்றிட்டாங்க அவன் கிட்ட இருந்து. அவன் எஸ்கேப் ஆகி போனதுக்கப்புறம் என்னை அப்படியே விட்டா நான் ஏதாவது தப்பான நான் தூக்கு போட்டுக்க போனேன், என்னை காப்பாற்றி கதிர் கூட கல்யாணம் பண்ணி வச்சு கௌரவமாக கதிர் கூட தான் நான் ஓடி போனேன்னு எல்லாரையும் நம்ப வச்சாங்க. இதுதான் நடந்ததே தவிர நீங்கள் சொல்கிற மாதிரியெல்லாம் கதிர் என்னோட வாழ்க்கையை கெடுக்கல, நான் கதிர் கூட ஓடி போகலை அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆனால் பத்தியா புதுசாக இன்னொரு கதையை ஆரம்பிச்சிட்டாங்கல்ல, எப்படி இந்த இடத்துல இருந்தே கதை தயாரிக்கிறியா என்ன அப்படின்னு சக்திவேல் ஆரம்பிக்கிறாரு. உடனே நம்ம ராஜுக்கு கோவம் வந்துடுது. நீங்கள் தேவையில்லாமல் பேசாதீங்க, நான் எங்கள் அப்பா கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்லாம் சொல்கிறாங்க. பார்த்தீங்களாண்ணே உங்கள் புத்திரி என்ன பேசுகிறான்னு அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்போ ஆளாளுக்கு ஒன்று ஒன்று சொல்கிறாங்க. பாண்டியனுக்கு அதிர்ச்சியாக இருக்குது. கோமதி, ராஜி, மீனா, கதிர் இந்த நாலு பேரை தவிர மற்ற யாருக்குமே இந்த விஷயம் தெரியாது. ஈவன் செந்திலுக்கு கூட தெரியாது அப்படிங்கிறது தான் அவ்வளோ கோவப்படுறாரு பாண்டியன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ராஜியால் இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு அந்த குடும்பத்தில், எனக்காக தான் இந்த குடும்பமே இப்போ கூட நிற்கிறாங்களே தவிர உங்களை மாதிரி கிடையாது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. முத்துவேல் வந்துட்டு ராஜி பக்கத்தில் நிற்கிறாங்க. சரி, நடந்தது எல்லாமே நடந்துருச்சு, இப்போ சொல்லு, நீ இவனை க வீடு பிடிக்காம தானே கல்யாணம் பண்ணிக்கிட்ட அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாப்பா, கல்யாணம் நடக்கும்போது எனக்கு சுத்தமாக கதிரை பிடிக்காது, கதிருக்கும் என்ன பிடிக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே, ரா அரசிக்கு குமார் கூட கல்யாணம் நடந்தது வந்து பிடிக்காம நடந்துச்சு, அவளாக கழுத்தில் தாலியை கட்டிக்கிட்டா அது ஒரு கல்யாணமே கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. அதனால அவங்க அப்பா கூப்பிட்டதும் அவ போயிட்டா. அதே மாதிரி நீ இந்த கல்யாணம் விருப்பம் இல்லாததான் கல்யாணம் பண்ணிக்கிட்ட, நீ க கதிர் கூட தான் ஓடி போகலை, கண்ணனுங்கிறவன் கூட தான் ஓடி போன அப்படிங்கிறதெல்லாம் உண்மையா இருந்தா நீ இப்போ நான் கூப்பிடுறேன் வா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அண்ணே அப்படின்றாரு சக்தி. நீ சும்மாரு சக்தி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் அப்பா கூப்பிடுறேன் நீ வா, எல்லாரையும் விட்டுட்டு எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு இதோ இங்கே நிற்கிறானே இவனுக்கும் உனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லி கழுத்தில் இருக்கிற அந்த தாலியை கழட்டி அவன் மூஞ்சில எரிஞ்சிட்டு என் கூட வா, நான் இருக்கேன் உனக்கு, அப்போ நீ என்ன சொன்னாலும் நான் நம்புறேன், ஆனால் அதை தாண்டி நான் சொல்கிறத செய்யலைன்னா கண்டிப்பாக நான் உன்னை நம்ப மாட்டேன் அப்படின்னு முத்து சொல்கிறாரு. ராஜுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. கதிரை பார்க்குறாங்க, கோமதியை பார்க்குறாங்க. ஏண்டி அப்படின்றாங்க கோமதி வேற. பாண்டியன் அப்படியே வாயடிச்சு போய் நிற்கிறாரு. இல்லைப்பா, அரசி செஞ்ச விஷயத்த என்னால் செய்ய முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா நீ கதிர் கூட தான் ஓடி போயிருக்க அப்படி தானே அப்படின்றாங்க. இல்லை, நான் சொன்னது அத்தனையும் உண்மைதான், ஆனால் நீங்கள் சொல்கிறத என்னால் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்படின்னா நீ சொல்கிறத என்னால் நம்ப முடியாது, மீதி இருபத்தி எட்டு சவரன் நகையை உங்கள் சித்தப்பா கேட்ட மாதிரி திரும்பி எனக்கு வந்தே ஆகணும், அதுக்கு உனக்கு கொஞ்ச நாள் தான் டைம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க போயிடுறாங்க உள்ள. இப்போது எல்லாரும் உள்ளே போயிடுறாங்க. ராஜி மட்டும் அமைதியாக வெளியவே நிற்கிறாங்க. என்ன பண்ணுறதுனே தெரியல. பாண்டியன் வேற பயங்கர கோவமாக இருக்காரு. பேசாமல் எல்லார்கிட்டையும் போய் உண்மையை சொல்லி மன்னிப்பு கேட்டுடலாம் என்ன நடந்துச்சுன்னு அப்படின்னு. மாமா நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன் எல்லாத்தையும் அப்படின்னு. அதான் சொல்லிட்டியே, தனியாக குடும்பத்தில் நம்ம வீட்டில் நடந்த விஷயத்த நம்ம வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட சொல்கிறத விட்டுட்டு ஒட்டுமொத்தமாக வீதியில் வச்சு சொல்லிட்டியே அப்படின்னு சொல்லி பாண்டியன் கத்துறாரு. ராஜி வந்து எதுவுமே பேசாமல் அமைதியாக நிற்கிறாங்க. நான் தலைப்பாடா அடிச்சுக்கிட்டேன், யாருக்கிட்டையும் சொல்ல வேண்டான்னு, நீ ஏன்டி இப்படி சொன்ன அப்படின்னு சொல்லி டார்ச்சர் பண்ணுறாங்க. அவங்கள கேட்குற கேள்விகளால் யாராலையுமே வந்து யோசிக்க முடியல, அந்த அளவுக்கு ஒரு விஷயம்தான். ஆனால் பாண்டியன் ராஜி மேலேயோ கதிர் மேலேயோ மீனா மேலேயோ கோவப்படலை, கோமதி மேலே கோவப்படுறாங்க. அப்போது அவங்கெல்லாம் பண்ணாங்க தப்பு அப்படின்னா நீ என்ன பண்ணியிருக்கிற அப்படின்னு கேட்குறாங்க. என்னங்க அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு, போதும் நிறுத்து கோமதி, நான் உன்னை மேலே எவ்வளோ மரியாதை வச்சுருந்தேன், நீ எது பண்ணாலும் சரியாக இருக்கும், இந்த குடும்பத்துக்காகவும் இந்த பிள்ளைங்களுக்காகவும் யோசிச்சு யோசிச்சு பண்ணுவேன்னு நான் நினச்சேன். ராஜி நல்ல பிள்ளை தான், நான் இல்லைன்னு சொல்லலை, ஆனால் என் பையன் விரும்பலைல்ல, அவளுக்கும் அவனுக்கும் இடையில எதுவுமே இல்லைல்ல, ரெண்டு பேரும் எலியும் புனியுமா சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. ராஜியோட வாழ்க்கையில் இப்படி ஒன்று நடந்துருச்சு அப்படின்னா நீ என்ன பண்ணியிருக்கணும், ஒன்று என்கிட்ட சொல்லியிருக்கணும், இல்லை அவ அந்த பொண்ணை பெற்றவங்க கிட்ட சொல்லியிருக்கணும், அவங்க ஏதாவது முடிவு முடிவு எடுத்திருப்பாங்க, நீ ஏன் ஒரு முடிவு எடுத்துக்கிறதுக்கு நாங்கள்லாம் எதுக்கு அப்படின்னு கேட்குறாங்க.
உடனே நம்ம கோமதி இருந்துட்டு, இல்லைங்க அந்த நிலமையில என்ன பண்ணுறதுன்னு தெரியல, தோ இவன் எவனோ ஒருத்தனை நம்பி நிர்கதியாக நின்னான், அப்போ எனக்கு வேற வழி தெரியல, என் பையனை அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறத தவிர வேற வழியே தெரியலன்னு தான் பண்ணி வச்சுட்டேன் அப்படின்னு. ஒருவேளை ரெண்டு பேருமே பிடிக்காம கல்யாணம் பண்ணியிருக்கிறாங்கன்னு வச்சுக்கோயேன், இப்போ வரைக்கும் அவங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா அவங்க வாழ்க்கை கேள்விக்குறியாயிரும்னு யோசிக்கலையா? ஒருவேளை ஏற்கனவே கதிருக்கு கல்யாணம் ஆயிருந்துச்சு அப்படின்னா நீ இந்த வேலையை பார்த்துருக்க மாட்டல்ல, என் பையனுக்கு பிடிக்காம அவனை இந்த வாழ்க்கையில திணிச்சு வச்சிருக்க, உன் அண்ணன் குடும்பத்துல சம்மந்தம் வைக்கிறது எனக்கு சுத்தமா பிடிக்கல அப்படின்னு சொல்லியும் கூட நீ இந்த மாதிரி ஒரு காரியத்தை பண்ணி வச்சிருக்கிற அப்படின்னா உனக்கு எவ்வளோ நெஞ்சழுத்தம் இருக்கும். இந்த குடும்பத்து மேலதான் அக்கறை, இந்த குடும்பம் தான் என் உயிருன்னு சொல்ற, ஆனா இப்ப கூட உன் அண்ணனுக்காக தானே இது எல்லாத்தையும் பண்ணியிருக்கிற அப்படின்றாங்க. ஆனா ராஜி வந்து இது எல்லாத்தையும் பர்சனலாக எடுத்துக்க கூடாதுங்கிறதையும் பாண்டியன் மென்ஷன் பண்ணுறாரு. இங்கே பாருப்பா, நான் என் பொண்டாட்டிக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன், என்கிட்ட மறைச்சி இப்படி ஒரு காரியத்தை பண்ணியிருக்கான், என் பையன் கல்யாணத்தை அதுவும் எனக்கு பிடிக்காதுன்னு தெரிஞ்சும் அந்த காரியத்தை பண்ணி வச்சிருக்கான், அந்த கோவத்தில் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். உடனே மாமா நம்மளை தான் பேசுகிறாங்க, நம்மளை தான் வீட்டை விட்டு போக சொல்கிறாங்க அப்படின்லாம் எதையாவது நினச்சிக்கிட்டு ஏதாவது தப்பு தப்பாக பண்ணி வச்சு தொலையாதீங்கப்பா அப்படின்னு சொல்கிறாரு. நம்ம ராஜி தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. கதிர் இருந்துட்டு நடந்தது நடந்துருச்சு, எனக்கு அப்போ வேணா எனக்கும் ராஜிக்கும் ஒருத்தர் ஒருத்தர் பிடிக்காம இருக்கலாம், ஆனால் இப்போ அப்படி இல்லை, எங்கள் ரெண்டு பேருக்குமே ஒருத்தர் ஒருத்தர் பிடிச்சிருக்கு, நாங்கள் ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சிக்காம இருந்திருக்கோம், புரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நான் யாருன்னு அவளுக்கும் அவ யாருன்னு எனக்கும் தெரியுது, இப்போ நாங்கள் சந்தோஷமாக தான் எங்கள் வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கோம் அப்படின்னு கதிர் சொல்றாரு. கோமதியை காப்பாற்றணும், ப்ளஸ் ராஜியோட மனசு புண்படக்கூடாது, பாண்டியனை சமாதானப்படுத்தணும், இதுக்காக தான் இதை தான் வந்து அவர் இதுக்காக தான் அப்படி சொல்றாரு. ராஜிக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு இப்படி சொல்றது. இந்த விஷயத்த இவ்வளவு நாள் உங்ககிட்ட சொல்லாம இருந்ததுக்கு காரணம் எனக்கு இந்த கல்யாணம் பிடிக்காம தான் பண்ணிக்கிட்டேன், இல்லைன்னு சொல்லலை, ஆனா அவ தான் என்னோட ஒய்ஃப் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாதுல்ல, நாங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமா தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இங்க இருக்கிறவங்கள யாருக்காவது நாங்கள் ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக சந்தோஷமா இல்லைன்னு தோணி இருக்கா யாருக்காவது இந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு? அன்னைக்கே ஏற்கனவே தெரியும் என்னன்னு, அம்மாவுக்கு தெரியும், மற்றபடி உங்க யாருக்காவது தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. யாருக்குமே தெரியாதுன்னு தான் சொல்றாங்க. சுகன்யா அடி ஆத்தி இவ்வளோ பெரிய காரியத்தை பண்ணிட்டு இவ்வளோ கே கேஷுவலாக இருந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்போ சுகன்யா குறுக்க வந்து பேசுறாங்க, இதுதான் வாய்ப்பு அப்படின்னு. ஏன் அத்தாச்சி நான் ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டேன் அப்படிங்கிறதுக்காக என்னை எப்படி அடிச்சிங்க, எவ்வளோ கோவப்பட்டீங்க, இப்போ நீங்கள் இவ்வளோ பெரிய காரியத்தை பண்ணியிருக்கீங்க, அதுவும் கட்டின புருஷன் அண்ணனுக்கு தெரியாம, ஆனால் இதுக்கு உங்களுக்கு யாரு தண்டனை கொடுக்கறது? நான் அரசி விஷயத்துல என்ன பண்ணணும் அதே தானே நீங்கள் ராஜி விஷயத்துலையும் கதிர் விஷயத்துலையும் பண்ணியிருக்கிறீங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் அதுவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிக்காதவங்களை கல்யாணம் பண்ணி வச்சிருக்கீங்க. நானாச்சும் அரசி குமாரை காதலிச்சா ஒருவேளை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பயந்துக்கிட்டு தான் அவ இந்த கல்யாணம் வேண்டாம் அப்படின்னு சொல்ல முடியாம குமாரை வேண்டான்னு சொல்றாளோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் நான் அனுப்பி வச்சேன். அதை தப்புன்னு சொல்லிட்டீங்க, ஆனால் இது தப்பு கிடையாதா? அவங்க ரெண்டு பேரையும் இப்படி ஒரு மோசமான நிலையில மாற்றி வச்சிருக்கிறீங்களே அப்படின்ட்டு கோமதி எதுவுமே பேச முடியல. அவங்க கேட்கறது எல்லாமே கரெக்டு தான். என்னங்க உங்களுக்கு என் மேலே எவ்வளோ கோவம் இருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியும், நான் பண்ணது தப்பு தான், ஏதோ ஒரு ஆர்வ கோளாறுல பிள்ளையோட வாழ்க்கை நாசமாக போயிருமே, ராஜி ஏதாவது தப்பான முடிவு எடுத்துருவாளே அப்படிங்கிற பயத்தில் தான் நான் இந்த மாதிரி ஒரு காரியத்தை பண்ணிட்டேன். தப்பு தான், நான் உங்ககிட்ட சொல்லியிருந்திருக்கணும், இதை என்ன பண்ணுறதுன்னு கேட்டிருந்திருக்கணும். நீங்கள் இதில் நல்ல ஒரு முடிவு எடுத்திருப்பீங்க. அவ்வளோ ஏன் கதிர்க்கும் ராஜுக்கும் கல்யாணமே பண்ணி வைக்கிறதா இருந்தால் கூட நான் உங்ககிட்ட இந்த விஷயத்தை பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருந்திருக்கணும். பண்ணலை, என்னோடது தப்பு. தயவு செஞ்சு என்னை இந்த ஒரு விஷயத்தில் மட்டும் மன்னிச்சிடுங்க. அதை தாண்டி உங்களுக்கு தெரியாமையோ உங்களை அறியாமையோ நான் எதுவும் செய்யலை. என்னை நம்புங்க, என்னை மன்னிச்சிடுங்க. எங்கள் அண்ணனுக்காக மட்டும் இந்த விஷயத்த பண்ணலை, எனக்கு கொஞ்சமாவது பாசம் இருக்கும்ல. அந்த பொண்ணு யாரோ ஒரு பொண்ணாக இருந்தாலும் நான் இந்த முடிவு தான் எடுத்திருப்பேன். ராஜியை பற்றி எனக்கு நல்லா தெரியும், ராஜி குமார் மாதிரி இல்லைங்க அப்படின்லாம் சொல்லிட்டு ஏக வசனம் பேசுகிறாங்க சமாதானப்படுத்துறதுக்கு. ஆனால் பாண்டியன் எதுவுமே பேசாமல் அமைதியாக நிற்கிறாரு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, பாண்டியன் என்ன முடிவு எடுக்க போறாரு இந்த விஷயத்துலங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.